தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கு தொடர்பாகத்தான் தீர்ப்பு வரப்போகிறதே தவிர அந்த தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு என்று கிடையாது.
இந்த நேரத்தில் கூட இந்த அரசு கூட இதுக்கான நீதியை தராது. தெளிவாக இந்த நாட்டுடைய ஜனாதிபதி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ஒரு நாள் இனந்தெரியாத ஒரு வாகனம் இனந்தெரியாத நபர்கள் மூலமாக சுற்றி திரிந்தது. அந்த வாகன இலக்கங்களை மக்களால் எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த வாகனத்தை அரெஸ்ட் பண்ணவோ அதில் தெரிஞ்சது யாருன்றதை வெளிக்கொண்டு வரவோ இந்த அரசாங்கத்தால் முடியலை.
தீர்ப்புகள் கிடைக்காது, கிடைத்தாலும் அவை நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது. என்னுடைய ஒரு சொந்த அனுபவத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு 3-4 ஆண்டுகளுக்கு முதல் அந்த விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வரும் chemmani மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் நீதிவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் 30 வரையான சட்டத்தரணிகள் ஆஜராகினர். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள chemmani மனித புதைகுழி அகழ்வில் முதலாவது இலக்க புதைகுழியில் 63 எலும்புக்கூடுகளும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட இரண்டாவது புதைகுழியிலிருந்து 2 எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தமாக 65 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சிறு பிள்ளை என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு சம்பந்தமாக மேலதிக ஆய்வுகளை செய்து தருமாறு நீதிமன்றினால் கூறப்பட்டதற்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கை நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் இதன்போது சமர்ப்பிக்கப்பட்டது. அறிக்கையை பரிசீலித்த நீதிவான் chemmani புதைகுழி அகழ்வு வழக்கை வரும் ஆவணி மாதம் 6ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். இந்த நிலையில் 30 வருடங்களாக தற்பொழுது வரை ஆதாரங்கள் வெளிவந்த வண்ணம் உள்ள போதிலும் ஏன் இதுவரை எந்த ஒரு அரசினாலும் முழுமையான நீதியை பெற்றுத்தர முடியவில்லை என்ற கேள்வி எழுகிறது.
உண்மையை சொல்ல போனால் இப்பொழுது அகலப்பட்டு கொண்டிருக்கின்ற சித்துப்பாத்தி மயானத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியானது chemmani புதைகுழிக்கு மிக அருகாமையில் அமையப்பெற்றிருக்கிறது. அதனால் இந்த சித்துப்பாத்தி மயானத்தினுடைய புதைகுழியையும் chemmani புதைகுழி என்று பொதுவாக கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் இப்பொழுது அகலப்பட்டு கொண்டிருப்பது சித்துப்பாத்தி மயானத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழி விடயம்.
இது 30 ஆண்டுகளை அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆதாரங்கள் வெளிவருகின்ற போது இந்த குறிப்பாக இந்த ஆதாரங்கள் உடைகள் களையப்பட்டு இரண்டு ஆடைகள் உக்குவதற்கு 200 வருடங்களை கிட்ட செல்லுகின்ற காலம் இருந்தாலும் இது வேகமாக உக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு எடுகோளின் அடிப்படையில் ஆடைகள் களையப்பட்டு அந்த உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆகவே இந்த chemmani அகழ்வு என்பது ஒரு நீண்ட தூரம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்று தான் எல்லோரும் பேசுகிறார்கள். ஏனென்றால் அவர் இறந்து அதாவது படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை, அதாவது பல்வேறு தரப்புகளாலும் பல்வேறு விவரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் இந்த புதைகுழி தொடர்பாக அந்த பகுதியில் இருந்த இராணுவ சிப்பாய் குறிப்பிட்ட விவரங்களின்படி, அதாவது 1996ஆம் ஆண்டே அவர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அமைவாக 600க்கு அதிகமானோர் அங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லுகிற போது இப்பொழுது ஆக 65 எலும்பு கூடுகள் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீதி ஒரு தொடர்கிற ஒரு நிலவரமாகத்தான் இது இருக்கிறது. ஆகவே இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் பக்கம் இருக்கிறபடியால் எதிர்காலத்தில் அந்த சட்ட வைத்திய அதிகாரிகளினுடைய தடயவியல் ரிப்போர்ட்டுகளும் அதை தொடர்ந்து ஏனைய அந்த கார்பன் பரிசோதனை இதுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அது தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமாக அது வரக்கூடிய நிலைமைகளை நாங்கள் தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டும்.
குறிப்பாக அந்த இடத்துல ரெண்டு பகுதியிலே வந்து கொண்டிருந்தார்கள். பூம்புகார் அங்காளி பக்கங்கள் வந்து கொண்டிருந்தார்கள், இஞ்சாலே யாழ் நகரை அண்டிய பகுதிகளிலேயும் வந்து கொண்டிருந்தார்கள். அப்போ குறிப்பாக அரியாலை பக்கங்களிலே வந்தவர்களால் அதுக்குள்ளே வந்து மாட்டுப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் தான் அதுக்குள்ளே புதையுண்டதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. அந்த இதொரு என்னென்று சொல்வது, அந்த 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 காலத்திலே உதாரணமாக டக்ளஸ் சிவானந்தா அவர்கள் EPDPயினர் வந்து இந்த அரசுடன் அந்த நேரம்தான் சிறியல் தியேட்டரை போட்டு முழுமையாக இணைந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கூட அந்த அடுத்த முறை நடந்த அந்த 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 காலங்களுக்குள்ளே நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்மணியை அம்பலப்படுத்திய chemmani என்று ஒரு விளம்பரத்தை படுத்தினார்கள். அந்த அந்த நாளேடுகளிலே அவருடைய வீணை சின்னத்துடன் அந்த வசனம் வந்தது. 3 நாள் வந்தது தொடர்ச்சியாக. ஆனால் 4ஆம் நாள் அவர்களே ஒரு மறுப்பறிக்கை விட்டார்கள், தங்கள் கொள்கையில் எதுவும் மாற்றம் இல்லை என்று சொல்லி மாற்றம். அப்போ ஒரு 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 இராணுவ துணைக்குழு என்று நாங்கள் தெரிவிக்கின்றவர்கள் கூட அந்த காலத்தில் இந்த அரசை எதிர்க்க முடியாது. அந்த அரசுடன் தான் ஒத்து போகக்கூடியதாக இருந்தது. இந்த ஒரு இன அழிப்புக்கு அவர்களால் கூட நீதியை அந்த நேரத்தில் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கவில்லை.
பெரும்பாலும் அந்த காலகட்ட பரப்பில் அவ்வாறு கடத்தி செல்லப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவரங்களில் ஒரு குறிக்கப்பட்ட விவரங்கள் வெளியாகி இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த காலகட்ட பரப்பில் உண்மையில் இதைவிட பல மடங்கு தமிழ் மக்கள் கடத்தப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். ஆகவே அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு குறிக்கப்பட்ட எண்ணிக்கை தான் அதில் இருக்கிறதே ஒழிய, இதைவிட யாழ் குடாநாடு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் இராணுவ முகாம்களில் பல்வேறு தமிழ் மக்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு ஆரம்ப ஒரு சேகரிப்பாகத்தான் அல்லது அந்த காலகட்ட பரப்பில் இதை முன்னகர்த்தியவர்கள், இப்படியான விடயத்தை ஆராய்ந்தவர்கள் எடுத்த ஒரு விவரமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதைவிட பல ஆயிரக்கணக்கானோருடைய விவரங்கள் வெளிவராமல் இருக்கிறது. வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை பாதிக்கப்பட்ட தரப்புகள் ஏற்படுத்த வேண்டும்.
ஆனால் இந்த முறை நடக்கின்ற அகழ்வு வந்து ஒரு முழுமையான ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு விஞ்ஞானபூர்வமான அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறபடியால் இது ஒரு இறுதியானது என்று கூறாவிட்டாலும் ஒரு ஆரம்பமான ஒரு ஆதாரமாக எங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப்படலை. இந்த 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 குறிப்பிட்ட chemmani பகுதியிலான அகழ்வு முன்பு நடைபெற்ற போதும் அது ஒரு தெளிவான ஒரு அகழ்வாக இல்லை. இந்த அறிக்கைகளிலே வந்து குறிப்பிட்டதை போல நிச்சயமாக இதிலே அந்த காலத்தை அந்த எங்களுடைய முல்லைத்தீவு முகாம் முழுமையாக தகர்க்கப்பட்ட அந்த காலப்பகுதியில் தான் இங்கே வடக்கு பகுதியிலே அநேகமான சுற்றி வளைப்புகளும் காணாமல் போகிற சம்பவங்களும் அதிகமாக இடம்பெற்றது. அப்போ அந்த விடயங்கள் எல்லாம் ஒரு உண்மைகள் ஒன்று இருக்கின்றன. ஆனால் இதிலே இந்த குடும்பம் குடும்பமாக அங்கே புதைக்கப்பட்டது மனித உரிமை ஆணைக்குழுவிலோ அதிலே முறைப்பாடு செய்யப்படவில்லை. உதாரணமாக 15 வயதுக்கு கீழ் குறைந்தவர்கள் வந்து அங்கே அவர்கள் எலும்புக்கூடுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் என்ன அந்த விடயம் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் மனித உரிமை காணாமல் போனவற்ற விடயங்களிலே அந்த காலப்பகுதியில் அவர்கள் பதிவு செய்யப்படவில்லை. அப்போ அவர்கள் வந்து வன்னி பகுதியிலிருந்து இவர்களது இங்கே இந்த அரசனுடைய பிரச்சாரங்களை அந்த கால அரசனுடைய பிரச்சாரத்தை நம்பி இங்கு வந்தவர்கள்.
தற்போது அரியாலை சித்துப்பாத்தியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் chemmani புதைகுழி விவகாரத்தில் நம்பத்தகுந்த ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பினும் கூட அது தொடர்பிலான தீர்க்கமான நடவடிக்கைகள் நீதிமன்ற நடைமுறைகளுக்கு உட்பட்டவையாக இருக்கின்றன.
வழக்குகளை பொறுத்தவரையில் வெளிப்படைத்தன்மை முற்றிலும் காணப்பட வேண்டியது இன்றியமையாத தேவைப்பாடாக இருக்கிறது. ஒரு வழக்கு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு விட்டாலே அந்த வழக்கேட்டை ஒரு பொது ஆவணம் என்று சொல்லுவார்கள். இது வந்து ஒரு பப்ளிக் ரெக்கார்ட். அதை பார்வையிடுவதற்கு அணுகுவதற்கு மக்களுக்கு உரித்து இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் ஒரு வழக்கு நுணுக்கமான அல்லது உணர்வு பூர்வமான அல்லது திசை திருப்பப்படக்கூடிய ஆபத்துக்கள் இருந்தால் அந்த நேரத்திலே நீதியின் நலன் கருதி, பாதிக்கப்பட்டவர்களின் நலன் கருதி, சில வேளைகளில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களினுடைய நலன் கருதியும் கூட அந்த வழக்கு நடவடிக்கைகள் சில கட்டுப்பாடுகளோடும் மட்டுப்பாடுகளோடும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கிலும் நாங்கள் பல விடயங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் JMO மற்றும் அகழ்வாராய்ச்சிக்கு பொறுப்பான நிபுணர்களினுடைய கருத்துக்களை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். அவர்களுக்கும் சில மட்டுப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் முறைப்பாட்டாளரின் சார்பில் ஆஜராகின்ற சட்டத்தரணி என்ற வகையிலே என்னை பொறுத்தவரையில் என்னுடைய கட்சிக்காரருடைய நலன்களை பாதிக்காத வகையில் அந்த விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
இந்த அகழ்வு பணி என்பது ஒரு முடிவுக்கு வரவில்லை. பெரும்பாலும் இந்த அகழ்வு பணி ஒரு முடிவுக்கு வருகின்ற போதுதான் இது அடுத்த கட்ட விசாரணைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக கொக்கு தொடுவாயிலும் அப்படித்தான் நடந்தது. அந்த அகழ்வுகள் முடிந்ததன் பிற்பாடு இப்பொழுது அவை தொடர்பான பரிசீலனைகளில் ஆய்வுகளில் அவை எவ்வாறு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், என்னென்ன தடயங்கள் அங்கு இருந்திருக்கிறது என்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அதே போல இந்த செம்மணியில் இப்பொழுது அகழ்ந்தெடுக்கப்படுகிற மனித எலும்பு கூடுகள் எல்லாம் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாதுகாப்பாக அவர்களுடைய ஏற்பாடுகளின் அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த Chemmani புதைகுழி தோண்டுகின்ற இந்த செயற்பாடு ஒரு முடிவுக்கு வருகின்ற பொழுதுதான் இது அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏனென்றால் நீதிமன்ற உத்தரவின்படிதான் அந்த செயற்பாடுகளை செய்யக்கூடியதாக இருக்கும். அதில் மிக முக்கியமானது சட்ட வைத்திய அதிகாரிகளினுடைய அந்த ரிப்போர்ட் கட்டாயம் வெளிவர வேணும். அதே நேரம் அடுத்து காபன் பரிசோதனைக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட வேணும்.
இதற்கிடையில் நாவற்குழியில் படையினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான வழக்கின் தீர்ப்பும் திகதியிடப்பட்டுள்ளது.
உண்மையில் நாவற்குழி வழக்கினுடைய தீர்ப்பு வந்ததன் பிற்பாடு தான் நாங்கள் அந்த விடயத்தை பற்றி கூற முடியும். ஆனால் நாவற்குழி வழக்கிலே நீங்கள் ஒரு விடயத்தை கவனத்திலே கொள்ள வேண்டும். நாவற்குழி வழக்கிலே தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கு தொடர்பாகத்தான் தீர்ப்பு வரப்போகிறதே தவிர அந்த தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு என்று கிடையாது. அதற்கு பிற்பாடு அந்த வழக்கை தொடர்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டு மேல் நீதிமன்றத்திலே சேர்த்தல் அதற்கு எதிராக உயர் நீதிமன்றங்களில் கூட அந்த வழக்குகள் மேன்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆகவே இறுதி தீர்ப்பு என்ன, தீர்ப்பு வந்ததற்கு பிறகும் என்ன நடக்கப் போகிறது என்பதில் தான் எல்லாமே இருக்கிறது.
இந்த விடயத்தில் நீதி முழுமையாக நிலைநாட்டப்படுமா என்பதுதான் மக்களின் கேள்வியாக இருக்கிறது. இதுவரை எந்த ஒரு அரசும் வழங்காத நீதி நியாயத்தை தற்போதைய அனுர அரசினால் தந்துவிட முடியுமா?
இந்த அறிக்கைகளை பொறுத்த மட்டிலே இந்த இலங்கை அரசு வந்து இந்த அரசில் இருக்கின்ற பலரது ஆதரவுகளோடு தான் இது நடைபெற்றது. இது திட்டமிடப்பட்டு இலங்கையில் ஒரு பௌத்தமயமாக்கலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீவிரமான நிலைப்பாட்டில் தான் இந்த இன அழிப்பு நடைபெற்றது. அதற்கு ஆதரவாக பலர் இன்றும் இருக்கின்றார்கள். உயிருடன் இந்த இன அழிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகள் அவர்கள் எல்லாம் இவர்கள் கூறுபவர்கள் உயர்ந்த அரச பதவிகளிலே இருக்கின்றார்கள். ஆகவே எமக்கு இப்பொழுது தீர்வாக இது கிடைக்கப் போவதில்லை.
இந்த புதைகுழிகள் அனைத்துமே ஈழத்தமிழரை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு கட்டமைக்கப்பட்ட ரீதியில் சுதந்திரம் பெற்ற காலம் முதல் அழித்து வருகின்ற ஒரு பொறிமுறையினுடைய தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இதனை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆகவே இங்கு குற்றமிழைத்த தரப்பாக இலங்கை அரச தரப்பு இருக்கிற காரணத்தினால் அந்த அரச தரப்புக்கு கீழாக வரக்கூடிய ஒரு துறையினூடாக நாங்கள் நீதியை பெறலாம் என்று எதிர்பார்த்தால் அது பகல் கனவு.
இந்த நேரத்தில் கூட இந்த அரசு கூட இதுக்கான நீதியை தராது. தெளிவாக இந்த நாட்டுடைய ஜனாதிபதி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், இது நடந்த யுத்த குற்றங்கள், இன அழிப்புகள் இன அழிப்புன்றவர் அந்த வசனங்களை பயன்படுத்துகிறார், இது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்று கூறுகிறாரே வழிய இதுக்கு உங்களுக்கு நீதி பெற்றுத் தரும் என்று அந்த வார்த்தையை இந்த இடத்திலுமே அவர் கூறவில்லை. ஆனால் இது காலம் கடந்து போகும். ஆனால் நமக்கான இன அழிப்புக்கான ஆதாரம் வரும். அந்த நேரத்திலே அதுக்கு கொஞ்சம் நாங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த ஆதாரம் கிடைக்கவே 30 வருடங்கள் சென்றன, இன்னொரு 20 வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் நிச்சயமாக இதில் ஈடுபட்டவர்கள் வயது போன நேரத்திலேயாவது தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் தமிழ் மக்களுடைய விருப்பமாக இருக்கிற சமூக ஆர்வலர்கள்ட்ட விருப்பங்களும் அவ்வாறு தான் இருக்கிறது.
அதனால்தான் நாங்கள் ஏற்கனவே ஒரு விடயத்தை வலியுறுத்தி வருகிறோம். தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் கோருகிறோம். ஏனென்றால் குற்றம் சாட்டப்படுகின்ற தரப்பு இலங்கை அரச தரப்பு. அந்த தரப்பே தனக்கு எதிராக சுமத்தப்படுகின்ற குற்றங்களை விசாரிக்குமாக இருந்தால் அது இயற்கை நீதிக்கு முரணானது. இப்போ நான் உங்களை அடிக்கிறேன் என்று வைப்போம், நீங்கள் எனக்கு எதிராக என்னிடமே முறைப்பாடு தந்து நானே அதை விசாரித்தால் உங்களுக்கு நீதி கிடைக்குமா? இல்லை. அதே மாதிரி தான். அதனால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணை வேணும் என்று கேட்கிறோம். ஆனால் அந்த சர்வதேச விசாரணைக்கான கதவுகள் இட்டை வரை திறக்கப்படாத காரணத்தினால் இப்பொழுது இருக்கக்கூடிய பொறிமுறைக்குள் நாங்கள் சேகரிக்கக்கூடிய தடயங்களையும் ஆதாரங்களையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த வழக்குகளிலே ஆஜராகி கொண்டிருக்கின்றோம்.
என்னை பொறுத்தவரையில் இந்த நீதிமன்ற தீர்ப்புகளோ இந்த உள்நாட்டுகள்லேயோ என்னதான் வந்தாலும் அதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய முறையிலோ அல்லது குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய வகையிலையோ நடைமுறைக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. காரணம், நாங்கள் ஒன்றை இதில் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் கடந்த கால அரசுகளை குற்றஞ்சாட்டினதை விட இந்த அரசாங்கத்தின் மீது நாங்கள் கை நீட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. என்னென்றால், இந்த chemmani புதைகுழி விவகாரம் ஆராயப்பட்டு கொண்டிருக்கிற போது ஒரு நாள் இனந்தெரியாத ஒரு வாகனம் இனந்தெரியாத நபர்கள் மூலமாக சுற்றி திரிந்தது. அந்த வாகன இலக்கங்களை மக்களால் எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த வாகனத்தை அரெஸ்ட் பண்ணவோ அதில் தெரிஞ்சது யாருன்றதை வெளிக்கொண்டு வரவோ இந்த அரசாங்கத்தால் முடியலை. இந்த அரசாங்கம் அதை விரும்பவில்லை. அதே நேரம் அந்த புதைகுழி விவகாரத்தை வழக்கு போட்ட நபரை புலனாய்வாளர்களை வச்சு மிரட்டுகிற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த வழக்கு போட்டவரை புலனாய்வாளர்களை போட்டு மிரட்டுறதும், அங்கே இனந்தெரியாத வாகனத்தை வச்சு சுற்றி திரிஞ்சு அதில் ஏதாவது குளறுபடிகள் செய்ய முற்படுவதும், அதை விட கடந்த காலத்தில் அரச புலனாய்வாளர்களோட சேர்ந்து அப்பட்டமாக தமிழினத்துக்கு எதிராக பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கின அருஞ்சித்தாத் போன்ற கோடரி காம்போட திரும்பவும் ஏவி விட்டு நடத்துகிற நாடகங்கள் எல்லாமே அனுரகுமார அரசாங்கம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கும் என்று யாரும் உள்நாட்டுகளை சிந்திப்பானா இருந்தால் அவன் முட்டாள். என்னை பொறுத்தவரையில் இதுக்கு ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணை பொறிமுறை வேணும். அதுக்கு விரும்பியோ விரும்பாமலோ இந்த அரசாங்கம் ஒத்துழைக்க வேணும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் பல்வேறு உத்தரவாதங்களை கொடுத்தது. தாங்கள் ஒரு ஊழலற்ற பக்கசார்பற்ற நியாயமான ஆட்சியை செய்வோம் என்று சொன்னவை. ஆனால் இன்றைக்கு அந்த செயற்பாடுகளுக்கு என்ன செய்யினம்? ஆகவே இன்றைக்கும் புலனாய்வாளர்களை வச்சு மிரட்டுகினம் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியிலிருந்து இவர்களுக்கு எந்த விதமான வேறுபாடும் இல்லை.
நான் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய அனுபவத்தில் இலங்கையில் அரசுக்கு எதிரான வழக்குகளில் தீர்ப்புகள் கிடைக்காது, கிடைத்தாலும் அவை நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது. என்னுடைய ஒரு சொந்த அனுபவத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு 3-4 ஆண்டுகளுக்கு முதல் முல்லைத்தீவு செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் வழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நான் தான் ஆஜராகியிருந்தேன். அங்கே செம்மலை நீராவியடி பிள்ளையார் கோயில் சைவ மக்களினுடைய 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே இறந்த ஒரு புத்த பிக்குவினுடைய உடலை கொண்டு வந்து எரிக்க முற்பட்டார்கள் பௌத்தர்களும் பிக்குமார்களும். நாங்கள் அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களும் ஆலய நிர்வாகமும் சேர்ந்து முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இறந்த புத்த பிக்குவினுடைய உடலை ஆலய வளாகத்துக்குள் எரிக்கக்கூடாது என்று தீர்ப்பையும் பெற்று வழக்கிலே வெற்றி பெற்றிருந்தோம். ஆனால் அன்று பின்னேரம் நானும் ஆலய பரிபாலன சபையினரும் பொதுமக்களும் ஒரு 200 பேர் அங்கே குழுமி இருந்தோம். அந்த இடத்துக்கு திடீரென்று ஞானசார தேரர் தலைமையிலே 300க்கும் அதிகமான பிக்குகளும் 2000 3000 சிங்கள மக்களும் திரண்டு வந்து நான் உட்பட அங்கே இருந்தவர்களை தாக்கி விழுத்தி விட்டு இறந்த புத்த பிக்குவினுடைய உடலை அந்த ஆலயத்துக்குள்ளே வளாகத்துக்குள்ளே எரித்து விட்டு சென்றிருந்தார்கள். அங்கே நீதிமன்றம் எங்களுக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கியும் அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த விடயத்தை நாங்கள் உரிய துறைகளுக்கு எடுத்துச் சென்றோம். ஆனால் இற்றை வரை என்னை தாக்கிய பிக்குமாரை கூட இந்த அரசும் அரச இயந்திரமும் கைது செய்யவும் இல்லை, அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவும் இல்லை. இதுதான் இந்த நாட்டிலே நிலவுகின்ற நீதி. ஆகவே நான் மீண்டும் சொல்லுகின்றேன், அரசுக்கு எதிரான வழக்குகளில் இந்த நாட்டில் நாங்கள் நீதியை எதிர்பார்ப்போமாக இருந்தால் அது பகல் கனவு. அதனால் தான் நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம், சர்வதேச விசாரணை மாத்திரமே ஈழத்தமிழர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும்.
ஐநாவினுடைய செயற்பாடுகளோ அல்லது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய செயற்பாடுகளோ, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய முறையில் காத்திரமான முடிவுகளை எடுக்க வேணும். அதாவது வெறுமனே ரெசல்யூஷன், அதாவது தீர்மானங்களை எடுத்து அந்த தீர்மானங்களை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் என்று சொல்லி அவர்களிடம் அதை அனுப்பிவிட்டு இருப்பதனால் இதுவரை எங்களோட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் கிடைத்ததாக இல்லை. அதனால் பாதிக்கப்பட்ட மக்களும் அது சார்ந்தவர்களும் அந்த அமைப்புகளில் நம்பிக்கை இழந்து கொண்டு போயினோம். ஆகவே அந்த நம்பிக்கை இழப்பு வந்து எங்களுக்கு நீதி கிடைக்காதுன்ற ஒரு மனச்சோர்வு பல மக்களுக்கு உருவாகி இருக்கு. ஆகவே அந்த நிலப்பாடுகளில் இருந்து இதை தலைமை தாங்குகிற நாடுகளும் அந்த அமைப்புகளும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் ஒரு கோரிக்கை குரலை கவனத்தில் எடுத்து ஒரு காத்திரமான முன்னகர்வுக்கு கொண்டு செல்ல வேணும். எங்களை பொறுத்தவரையில் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயத்தில், அதாவது இந்த எலும்பு கூடுகள் எடுக்கப்படுற விடயத்தில் ஒரு சுயாதீன சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்று கட்டாயம் அவசியம். அந்த சுயாதீன சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றை இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை விரைந்து பரிந்துரைத்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேணும். செய்தால்தான் இதற்குரிய நீதியை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை என்றால் இவையெல்லாம் இந்த காலத்துக்கு முற்பட்டவை என்ற ஒரு பொய்யான ரிப்போர்ட்டுகளால் மறைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது உதாரணத்துக்கு இந்த மன்னாரில் சதோசா கட்டடம் அமைக்கிற போது, அத்திவாரம் வெட்டுகிற போது எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எல்லாம் பிற ஒரு கட்டத்தில் சொல்லப்பட்டது, அது 300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்றெல்லாம் பேசப்பட்டது. ஆகவே இது அதுக்கு சரியான ஆதாரம் என்ன, யார் செய்தினம் என்ற விவரம் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரியாது. ஆகவே அப்படி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மனஞ்சோர்வடையக்கூடிய அல்ல விரக்தி அடையக்கூடிய ஒரு நிலவரம் உருவாகக்கூடாது. இந்த அமைப்புகள் காத்திரமான முன்னகர்வை செய்ய வேண்டும்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு சரியான நீதி வழங்கப்படுவதற்கு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதிகளில் சம்பவங்களுடன் தொடர்புடைய படைத்தரப்பினரே பெரும்பாலும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது சாட்சிகளின் அடிப்படையில் வெளிப்படையாகியுள்ள ஒரு விடயமாக உள்ளது. தற்போது அதற்கான ஆதாரங்கள் தாராளமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் குற்றம் புரிந்தவர்களை பாதுகாக்கின்றவர்களிடமிருந்தே நீதியை எதிர்பார்க்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் ஈழத்தமிழினம் சிக்கியிருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.